அன்னை தமிழ் உறவுகளே, அன்பு வணக்கம். உலகத்திலே நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்ப்பா, மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலின்னு நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி யார் அந்த கொடுத்து வைத்தவர், அதிர்ஷ்டசாலி யார் என்று ராமாயணத்துல கம்பர் சொல்றார். மன்னர் ஆனவர் அல்லர், மேல்வானவர் கரசாம் பொன்னின் வார்கழல் புரந்தரன் போலியர் அல்லர், பின்னும் மாதவன் தொடங்கி நோன்பு இழைத்தவர் அல்லர், சொல்மரா மகப்பெற்றவர் அருந்துயர் துறந்தார்னு சொல்றார். அப்படின்னா என்னன்னாங்க, மன்னர் ஆனவர் அல்லர், மிகப்பெரிய நாட்டினுடைய மன்னனா, சக்கரவர்த்தியா, அவன் உலகத்துல கொடுத்து வச்சவனா இல்லையா. மேல்வானவர் கரசாம் பொன்னின் வார்களில் புரந்தரன் போலியர் அல்லர், மூன்று லோகத்திற்கும் அதிபதியாக இருக்கிற இந்திரனா, அவன் உலகத்துல ரொம்ப கொடுத்து வச்சவனா இல்லையாங்க. பின்னும் மாதவன் தொடங்கி நோன்பு இழைத்தவர் அல்லர், காட்டுக்குள்ள போய் தபசு பண்றாரே பெரிய முனிவர், அவரா இல்லையா. வேற யாருங்கன்னா சொல்மரா மகப்பெற்றவர் அருந்துயர் துறந்தார். எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் என்ன மாதிரியான ஒரு நிலைமை வந்தாலும் கூட நான் பெற்ற பிள்ளை என் பேச்சை கேட்பான், எந்த நிலை வந்தாலும் என் பேச்சை கேட்பான் என்கின்ற பிள்ளையை பெற்றிருக்கிற பெற்றோர்கள் தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியா.